Mann Pesum Sarithiram.
இரண்டாம் மைசூர் போர் நடந்த portonovo.
இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், battle was fought on the plain about 2 miles. 2 mile தொலைவிற்கு வந்து பிளைன் ஏரியாவில் சமவெளியில் நடந்த இது போராக இது குறிப்பிடப்படுகின்றது.
போரில் கொல்லப்பட்ட ஆங்கிலேய வீரர்களின் கல்லறைகள். டென்மார்க் பெண்மணி துவக்கிய பள்ளிக்கு அடிக்கல் நாட்டிய காந்தியடிகள்.
பெரியம்மாவுடைய கொள்கைகளும் காந்தியடிகளுடைய கவனத்தை ஈர்த்தது. ஆகவே இருவரும் சிறந்த நண்பர்களானார்கள்.
பரங்கிப்பேட்டை பேசும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
கடலூர் மாவட்டத்தில் இருக்கும் பரங்கிப்பேட்டை பல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளையும் அடையாளங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கிறது. அருகில் உள்ள மயிலாடுதுறை மாவட்டம் தீவுக்கோட்டை சோழர்களின் கடைசி வம்சத்தினர் வாழ்ந்த பகுதியாக சொல்லப்படுவதை பற்றியும், இங்கிருக்கும் கொடியம்பாளையம் துறைமுகம் ராஜேந்திர சோழன் காலத்தில் புகழ்பெற்று விளங்கியது பற்றியும் நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த பகுதியும் பேசப்படுகிறது. கொள்ளிடம் ஆற்றின் கழிமுகப் பகுதி துறைமுகமாக விளங்கியது போல இங்கு வெள்ளாறு பாய்ந்து கடலில் கலக்கும் பகுதி சோழர் காலத்தில் துறைமுகமாக விளங்கியது என்கிற தகவலையும் தருகிறார்கள்.
சோழர்கள் காலத்தில் பரங்கிப்பேட்டையும் அருகில் உள்ள தீவுக்கோட்டை என்ற தேவிக்கோட்டை வந்து முக்கிய துறைமுகங்களாக வந்து விளங்கியிருக்குது. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியில் உள்ள நீரோட்டம் வந்து கடலுடைய நீரோட்டம் வந்து 20 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கிறதுனால தான் இங்கே துறைமுகங்கள் வந்து கப்பல் செலுத்துவதற்கு ஒரு ஏற்ற இடமாக இருந்திருக்குது. அதனால தான் இந்த ரெண்டு பகுதியுமே சிறந்த துறைமுகமாக கூட விளங்கியிருக்குது.
செஞ்சி நாயக்கரான இரண்டாம் கிருஷ்ணப்ப நாயக்கன் என்பவர்தான் வங்காள விரிகுடா கடலோரத்தில் அமைந்துள்ள இந்த கடற்கரை நகரத்தை நிர்மாணித்தார் என்பதாகவும், இங்கு மக்களை குடியேற்றிய அவர் இந்த நகருக்கு கிருஷ்ணப்பட்டினம் என்று தன் பெயரை வைத்தார் என்பதாகவும் வரலாற்று குறிப்புகள் கிடைக்கின்றன.
இந்த பரங்கிப்பேட்டை வந்து செஞ்சி நாயக்க மன்னன் கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு நகர். அதனால் இதுக்கு வந்து கிருஷ்ணப்பட்டினம்ங்கிற பெயரும் இந்த பகுதிக்கு உண்டு.
பொது ஆண்டு 1623 டச்சுக்காரர்கள் இங்கு வணிகம் செய்ய அனுமதிக்கப்பட்டார்கள். அதன் பிறகு போர்ச்சுகீசியர் இங்கு ஒரு புதிய துறைமுகத்தை அமைத்தனர். புதிய துறைமுகம் என்ற பெயரில் அவர்கள் portonovo என்று இந்த பகுதியை அழைத்திருக்கிறார்கள். இந்த பெயர் நெடுங்காலம் புழக்கத்தில் இருந்தது. பிற்பாடு இது பரங்கிப்பேட்டை ஆகியிருக்கிறது. பரங்கியர் என்றால் ஆங்கிலேயர் என்பது பொருள். ஆங்கிலேயர்களின் முக்கிய இடமாக இது விளங்கி இருக்கிறது என்பதை பரங்கிப்பேட்டை என்கிற ஊர் பெயரின் வாயிலாகவே அறிந்து கொள்ளலாம்.
பல ஐரோப்பிய நாட்டினர் வந்து இங்கே தங்கியிருந்து வியாபாரம் மேற்கொண்டதுனால, பல அந்நிய நாட்டினர் இங்கே வந்து குடியேறினதுனால இது வந்து பரங்கியர்பேட்டைங்கிறது தான் பரங்கிப்பேட்டை வந்து உருமாறினதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த பரங்கிப்பேட்டைக்கு வேறு சில பெயர்கள்லாம் உண்டு. முகம்மது நகர், முகமது பந்தர், வருணகிரி என்ற பெயர்களாலும் இது வழங்கப்பட்டிருக்கின்றது. வருணகிரிங்கிற பெயர் வழங்கப்பட்டதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரங்கிப்பேட்டையில் தான் வந்து கடலூர் மாவட்டத்தில் மழைக்காலத்தில் அதிக மழை பெறும் பகுதியாக இருக்குது. வர்ண பகவானுக்கென்று ஒரு தனி கோயில் வந்து இந்த பரங்கிப்பேட்டை பகுதியில் அமைந்திருக்கிறதுனால தான் இந்த வந்து வருணகிரி என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது.
இங்கு ஹைதர் அலி பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கும் பூங்கா வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மற்றும் ஒரு இடம். இங்குதான் இரண்டாவது ஆங்கிலேய மைசூர் போர் நடந்திருக்கிறது. 1780 முதல் 1784 வரை நடந்த இரண்டாவது ஆங்கிலேய மைசூர் போர் ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில் பல இடங்களில் நடந்திருக்கிறது.
மராட்டியர்கள் வந்து கிபி 1771ஆம் ஆண்டில் என்ன பண்ணுறாங்கன்னா மைசூர் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மெட்ராஸ் உடன்படிக்கையை மதித்து மைசூருக்கு வந்து ஹைதர் அலிக்கு வந்து உதவ முன் வரலை. அதனால் ஹைதர் அலி ஆங்கிலேயர் மீது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய வெறுப்பில் இருக்கார், கோபத்தில் இருந்துகிட்டு இருக்கார். ஹைதர் அலியின் ஆதிக்கத்துக்கு கீழ் இருந்த பிரெஞ்சு பகுதி மாஹி, அந்த பகுதியை என்ன பண்ணுறாருன்னா ஆங்கிலேயர்கள் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா கிபி 1780 ஹைதர் அலி ஆங்கிலேயர் மீது வந்து ஒரு போர் அறிவிப்பு டிக்ளேர் செய்கிறார், அறிவிக்கிறார். இதுதான் வந்து இரண்டாம் மைசூர் போர். இது
80,000 படை வீரர்களுடன் கர்நாடகத்தின் மீது ஹைதர் அலி படையெடுத்ததில் தொடங்கி சென்னை, சித்தூர், கடலூர், சிதம்பரம், தஞ்சை என்று பல பகுதிகளில் இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. இந்த போரில் ஹைதர் அலியின் மூத்த மகன் திப்பு சுல்தான் முக்கிய பங்கு வகித்தார். 1782ஆம் ஆண்டு புற்றுநோயால் ஹைதர் அலி இறந்த பிறகும் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு இந்த போர் நீடித்தது.
இறுதியில் மங்களூர் உடன்படிக்கையின் மூலம் இரு தரப்பினருக்கும் வெற்றி தோல்வி இல்லாமல் தீர்த்து வைக்கப்பட்டது.
ஆங்கிலேய படைகள் வந்து தளபதி சர் ஐயர்குட்டுங்கிற தலைமையில் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய போர் வந்து மராட்டியர் மேல் தொடுக்கிறாங்க. பல்வேறு இடங்கள்ல இந்த போர் நடைபெறுகின்றது. அதில் முக்கியமான இடம் தான் இப்போ பார்க்கக்கூடிய இந்த portonovo பொல்லியூருங்கிற இடத்துல நடக்குது, சோளிங்கர் என்ற பகுதியில் நடக்குது. இந்த மூன்று ஊர்களையும் நடைபெற்ற போரில் வந்து ஆங்கிலேய படைகள் வந்து மராட்டிய படைகளை வந்து தோற்கடிக்கிறாங்க. ஹைதர் அலி வந்து தோற்று போகிறார். இப்போ இதே போல் இந்த போரும் என்ன பண்ணால் பல ஆண்டுகள் தொடர்ந்து நடக்கிறதுனால ஒரு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு முடிவுக்கு வராங்க, ஒரு ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்கிறாங்க. அந்த ஒப்பந்தம் வந்து 1784ஆம் ஆண்டில் மங்களூரில் வந்து நடைபெறுது. அதனால தான் அதுக்கு வந்து மங்களூர் ஒப்பந்தம்னே பேர். இதன்படி இந்த ஒப்பந்தத்தின்படி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கவுங்க கைப்பற்றின இடத்த வந்து அவரவரிடம் திரும்ப ஒப்படைப்பது, கைதிகளை வந்து இருவரும் பரிமாற்றம் செய்து கொள்வதுன்னு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒப்பந்தத்தை வந்து மேற்கொள்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சரித்திர நிகழ்வு நடந்த இடம் தான் இந்த பரங்கிப்பேட்டையில் உள்ள இந்த போர் நினைவு நடந்த இந்த பகுதி. இது
இங்கே குறிப்பிட வேண்டிய செய்தி என்னவென்றால், வந்தவாசியை கைப்பற்றி புகழ்பெற்று விளங்கிய ஆங்கிலேய அதிகாரி ஆயர்கூட் இந்த இடத்தில்தான் ஹைதர் அலியின் படையை தோற்கடித்திருக்கிறார். அந்த போர் நடந்த இடம் இது என்பதை குறிக்கும் வகையில் இங்கே ஒரு கல்வெட்டு வைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு இரண்டாம் மைசூர் போரில் வந்து அந்த போர்ட்டனோவான்ற பகுதியில் இந்த பரங்கிப்பேட்டை பகுதியில் நடந்த போருடைய நினைவு கல்வெட்டு இது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், battle was fought on the plain about 2 miles, 2 mile தொலைவிற்கு வந்து பிளைன் ஏரியாவில் சமவெளியில் நடந்த இது போராக இது குறிப்பிடப்படுகின்றது. Between Hyder Ali and the English under Sir Eyre Coote on 1 July 1781.
இதேபோல போர் நினைவாக கொடிமரம் ஒன்றும் நிறுவப்பட்டிருக்கிறது. கடலூர் மாவட்டத்தில் இருக்கும் பரங்கிப்பேட்டை இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் உள்ளிட்ட பல வரலாற்று நிகழ்வுகள் நடந்த இடம் என்பதன் அடையாளங்கள் இங்கே காண கிடைக்கின்றன. அவற்றில் அருகில் இருக்கும் கல்லறை பகுதியும் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. சரியான பராமரிப்பின்றி அழியும் நிலையில் இருக்கும் இந்த சமாதி அமைப்புகள் இரண்டாம் மைசூர் போரில் கொல்லப்பட்ட ஆங்கிலேயர்களின் சமாதிகளாக சொல்லப்படுகின்றன. பெரிய கல்லறை அமைப்புகள் அதிகாரிகளுக்காகவும் சிறிய அமைப்புகள் சாதாரண போர் வீரர்களுக்காகவும் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்கிற கருத்து நிலவுகிறது.
இது வந்து ஆங்கிலேயருடைய கல்லறை தோட்டம் தான் இது. மைசூர் போரில் இறந்து போன ஆங்கிலேய சிப்பாய்கள் அதிகாரியுடைய கல்லறை தோட்டமாக தான் இது இருந்திருக்குது. ஆனால் தற்பொழுது ரொம்ப அழியும் நிலையில் இருக்குது. சுற்றி வந்து குடியிருப்புகள் உள்ள நிலையில் இதை உள்ளூர் வாசிகள் எல்லாம் கூட சரியாக அடையாளம் காட்ட முடியல. இருந்தும் ஒரு குறிப்பிட்ட நபர் அடையாளம் காட்டியதுனால தான் இந்த பகுதிக்கு நம்ம வர முடிந்தது. இதில் வந்து சிறிய கல்லறைகள்லாம் காணப்படக்கூடிய பகுதிகள்லாம் வந்து சிப்பாய்களாக இருந்திருக்கலாம்.
ஓ,
இந்த பெரிய கல்லறைகள்லாம் பார்த்திங்கன்னா அதிகாரிகளுக்காக அமைக்கப்பட்ட கல்லறைகளாக இருந்திருக்கலாம். இப்போ நம்ம நிற்கக்கூடிய பகுதி கூட பார்த்திங்கன்னா ஒரு கல்லறையுடைய மேடை தான் இது. ரொம்ப சிதைவடைந்து போச்சு. ஆனால் நிறைய கல்லறைகளை பார்த்திங்கன்னா அந்த இறந்தவருடைய பெயர் வந்து குறிப்பிட்டிருக்கும். ஆனால் இந்த வகை கல்லறையில் இந்த பகுதியில் காணப்படுற கல்லறையில் வந்து பெயர் வந்து எல்லாம் அழிஞ்சு போயிருக்கலாம். ஆனால் பெயர் எதுவுமே நம்ம வந்து காண முடியலைங்கிறது தான் உண்மை. இப்போ சில கல்லறையில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஸ்டீல் பிளேட்டில் கூட கருங்கல்லில் வந்து அவருடைய பெயர், வரலாறு இதெல்லாமே பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த கல்லறையில் அதை நம்ம பார்க்க முடியல. ஏன்னா அது புதர் மண்டி கிடக்கிறதுனால கூட நம்ம உள்ளார வந்து சென்று கூட இது சரியாக நம்ம கவனிக்க முடியலங்கிறது தான் உண்மை.
ரொம்ப சிதிலம் அடைஞ்சிடுச்சு.
இவற்றின் தொடர்ச்சியாக 1833ஆம் ஆண்டில் இந்தியாவிலேயே முதல் முறையாக இங்குதான் இரும்பு ஆலை துவங்கப்பட்டது என்கிற தகவலும் கிடைக்கிறது. கிழக்கிந்திய கம்பெனியில் சிவில் ஊழியராக பணியாற்றிய JM Heath என்பவரின் முயற்சியால் இங்கே இரும்பு உருக்கு ஆலை உருவாக்கப்பட்டது. கல்வராயன் மலை மற்றும் சேலம் பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட இரும்பின் மூலப்பொருட்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டன. ஆனால் 1867ஆம் ஆண்டிலேயே இந்த ஆலை மூடப்பட்டுவிட தற்போது அதன் அடையாளம் எதுவும் இல்லாமல் அழிந்து போய்விட்டது.
வெள்ளாற்றான் கரை இது. வெள்ளாறு தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஆறு இது. இதற்கு அருகில் உள்ள இந்த பகுதியில் தான் வந்து இரும்பு உருக்காலை வந்து இருந்திருக்கு. இந்தியாவிலேயே முதல் இரும்பு உருக்காலை வந்து அமைக்கப்பட்ட இடம் வந்து பரங்கிப்பேட்டை இது. இதை வந்து 1833ஆம் ஆண்டில் கிழக்கிந்திய கம்பெனியோடைய, ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியோடைய ஒரு ஊழியர் ஹீத் என்பவரால் தான் இந்த உருக்காலை வந்து முதல்ல உருவாக்கப்பட்டிருக்குது. portonovo அயன் ஒர்க்ஸுங்கிற பேரில் தான் முதல்ல இது தொடங்கப்பட்டிருக்குது. இதுக்கான இரும்பு தாது எங்கேருந்து வந்துச்சுங்கிறத வந்து நம்ம அறியும் பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான தகவலாக கூட இருக்குது. சேலத்தில் இருந்து அந்த இரும்பு தாது வந்து காவிரி ஆற்று வழியாகவும் திரும்ப கொள்ளிட ஆற்று வழியாக கொண்டு வரப்பட்டு படகுல கொண்டு வரப்பட்டு இங்கே பார்க்கக்கூடிய அந்த பரங்கிப்பேட்டையில் உள்ள அந்த வெள்ளாற்றின் மூலமாக தான் படகு வழியாக இந்த இரும்பு தாது வந்து இங்கே கொண்டு வரப்பட்டு இந்த ஆலையில் வந்து இரும்பு பொருட்கள் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. இதோடு இல்லாமல் இந்த தொழிற்சாலை கிட்டத்தட்ட 34 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து நல்ல முறையில் செயல்பட்டு வந்தது. தொடர் நட்டத்தினால பல்வேறு காரணங்களால் 1867ஆம் ஆண்டில் வந்து மூடப்பட்டிருக்கு.
இங்கே கடல் உயிரியல் ஆய்வு மையம் மற்றும் அருங்காட்சியகம் முக்கியமான மற்றும் ஒரு இடமாக விளங்குகிறது.
கிழக்கு கடற்கரை சாலையில், அது கிழக்கு கடற்கரைன்னு சொல்லுவாங்க, இது மேற்கு கடற்கரை அந்த பக்கம். அப்போ அந்த கிழக்கு கடற்கரையில் இருக்கிற முக்கியமான அருங்காட்சியகம் இது. இது கிட்டத்தட்ட 1500க்கு மேலே நிறைய மீன் வகைகள், நண்டு வகைகள், கடலில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் நாம் வந்து இங்கே பதப்படுத்தி வச்சுருக்கோம். ஏன்னாக்கா இப்போ நாம் அழிஞ்சு போகலாம், ஆனால் அடுத்த ஜென்ரேஷன் வந்து இந்தந்த உயிரினங்கள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்காண்டி இதை வந்து முறையாக பதப்படுத்தி அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகணும். இப்போ இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும். இப்போ கடல் சம்மந்தமாக இல்லாதவங்களும் வெளி உள்ளவங்களும் இதை வந்து கடலை பற்றி, கடலில் இருக்கிற என்னென்ன ஜீவராசிகள், கடலே ஒரு பெரிய அற்புதம். அதை வந்து நீங்கள் வந்து கடலில் வந்து பொதுவாக சொல்லுவாங்க, பெண்ணினுடைய மனசு மாதிரி, பெண்ணுடைய மனசையும் யாரும் புரிஞ்சிக்க முடியாது, கடலுக்குள்ளே என்னென்ன ஜீவராசிகள்ன்ட்டு யாருமே புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இதில் கடலில் என்ன அற்புதம்னாக்கா, இது வரைக்கும் நம்ம 10% தான் படிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 90% கடலுக்குள்ளே என்ன இருக்குன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. அதனால் எல்லாருமே இப்போ கடல் பக்கம் திரும்பியிருக்காங்க. இதுதான் ப்ளூ ரெவல்யூஷன் சொல்லுவாங்க. ஒயிட் ரெவல்யூஷன்னாக்கா மில்க் ப்ரொடக்ஷன், க்ரீன் ரெவல்யூஷன்னா விவசாயம், இது வந்து ப்ளூ ரெவல்யூஷன். அதனால் நாம் வந்து இதை பதப்படுத்தி இது கிட்டத்தட்ட 1500க்கு மேலே கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக இதை பதப்படுத்தி வச்சுருக்கோம்.
60 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் கடல்சார் உயிரின அருங்காட்சியகத்தில் ஒரு ஆச்சரியமான காட்சி காண கிடைத்தது. அது கடல் உயிரினங்களுக்குள்ளும் மத அடையாளங்கள் இருக்கும் காட்சி.
மனிதர்கள் மத்தியில தான் வந்து நமக்கு வந்து வெவ்வேறு மதங்கள் இருக்குது அப்படின்னு நாம் சொல்லிட்டு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் கடல் உயிரினங்கள்லையும் அது இருக்குது. இது வந்து அல்லா மீன் சொல்லுவாங்க. அந்த வால் பகுதியில் அவங்க அந்த உருதில் இந்த அல்லாவை பற்றிய அந்த செய்திகள் இங்கே இருக்கிறது. இது ஹிந்து பேப்பர்லேயும் வந்திருக்கு. இது வந்து அந்த அவங்க வந்து முஸ்லீம் மக்கள் வருகிற போது இதை தங்களுடைய கடவுளாகவே அவர் நினைத்து இதை கும்பிட்டு போகிறாங்க, அவ்வளவு ப்ரேயர் பண்ணிட்டு போகிறாங்க. இது நிறைய பேர், ஏன்னா பரங்கிப்பேட்டை வந்து டாமினேட்டட் பை இவங்க முஸ்லீம்ஸ், அவங்க வந்து அடிக்கடி ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கிறப்ப இதை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அது ஒன்று. இதில் மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலுவை மாதிரி இருக்குது. இதில் கதை என்னன்னாக்கா, கடற்கரையில் ஒருத்தர் பாதிரியார் நடந்து போயிட்டுருக்காரு. நடந்து போயிட்டுருக்கும்போது அங்கே வந்து புயல் வருது. வந்த உடனே என்னடா புயல் வருது, இந்த இது வந்து தரைக்கு போயிடுச்சுனாக்கா நிறைய பேர் செத்துருவாங்களேன்னு சொல்லிட்டு அவர் அந்த தன்னுடைய கழுத்தில் இருக்கிற அந்த சிலுவையை எடுத்து அதில் போட்டார். அப்போ ஒரு நண்டு இருக்குது. அந்த நண்டு சுமந்து அந்த சிலுவை அந்த நண்டுக்கு வந்துச்சுன்னு ஒரு கதை, முன்னாடி கதை இருக்குது. அதனால் இதுக்கு ஒரு சிலுவை நண்டு. அதுக்கு பிறகு அந்த மறுநாள் வந்து பார்க்குறாரு, அங்கே வந்து இது இல்லை, அந்த கடற்கரையில் புயல் ஆக்கப்படத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சிலுவை நண்டு. இது வந்து 3 கண்ணு இருக்கும் பார்த்துங்க. இதில் சிவன் நண்டுன்னு சொல்லுவாங்க, முக்கன் நண்டுன்னு சொல்லுவாங்க. என்ன முக்கன் உடையவன் சிவன். அதுவும் இந்த நடராஜர் கோயில் இங்கே இருக்குது. இங்கே நிறைய முக்கன் நண்டு கிடைக்கிது. அது நடராஜர் சிவன் என்றதுனால இதுவும் முக்கன் நண்டு. அதனால் இதுலேயுமே மதங்கள் இருக்குது. மதங்கள் நிறைய மதங்கள் இருந்தால் கூட எல்லாமே கடலில் எந்த வித சண்டைகளும் இல்லாமல் ஒற்றுமையாக வளருது. இது நமக்கு பாடம்.
கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை பல வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் நடந்ததன் அடையாளங்களை தன்னகத்தே வைத்திருக்கிறது. அவற்றில் ஒன்றாகத்தான் இங்கிருக்கும் சேவா மந்திர் மேல்நிலைப் பள்ளி விளங்குகிறது. டென்மார்க்கைச் சேர்ந்த ஆனிஸ் மேரி பீட்டர்சன் என்பவரால் இந்த பகுதி மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த பள்ளி 100 ஆண்டுகளை கடந்து கல்வி சேவையை வழங்கி வருகிறது. இந்த பள்ளிக்கு மகாத்மா காந்தியடிகள் அடிக்கல் நாட்டினார் என்கிற பெருமையும் இருக்கிறது. 1921ஆம் ஆண்டு மகாத்மா காந்தியடிகள் அடிக்கல் நாட்டியதை குறிப்பிடும் கல்வெட்டு இங்கே நிறுவப்பட்டிருக்கிறது.
பரங்கிப்பேட்டையில் வந்து பெண் கல்வியின் முக்கியத்துவம் வந்து போற்றும் வகையில் மகாத்மா காந்தியடிகளால் 1921ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்ட இந்த பள்ளி வந்து சேவா மந்திர் மேல்நிலைப் பள்ளிங்கிறது. இது வந்து காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட டென்மார்க்கை சேர்ந்த ஆனி மேரி பீட்டர்சன் என்பவரால் தான் இந்த பள்ளி வந்து தொடங்கப்பட்டிருக்கின்றது. 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 17 சிதம்பரம் வருகை தந்த மகாத்மா காந்தியடிகள் வந்து இந்த பள்ளிக்கும் வருகை தராரு. இங்கே வந்து இந்த பள்ளியை பார்வையிட்டதோடு இங்கிருந்த ஒரு கட்டிடத்துக்கும் வந்து அடிக்கல் நாட்டுறார். அந்த அடிக்கல்லை தான் இப்பொழுது நம்ம இங்கே பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அவருடைய காலனியை பெற்றுக்கொண்ட அந்த பாதரட்சியை பெற்றுக்கொண்ட அந்த பள்ளி நிர்வாகம் இன்றளவு வந்து இந்த வளாகத்தில் வந்து பாதுகாத்து வர்றது ஒரு பெருமைக்குரிய விஷயமாக கருதப்படுகின்றது.
ஆனிமேரி பீட்டர்சன் அவர்களை அன்றிலிருந்து இன்று வரை எல்லோரும் பெரியம்மா என்று தான் அழைப்பார்கள். பெரியம்மாவுடைய கொள்கைகளும் காந்தியடிகளுடைய கவனத்தை ஈர்த்தது. ஆகவே இருவரும் சிறந்த நண்பர்களானார்கள். இங்கே இப்பொழுது கடலூர் மாவட்டம், அப்பொழுது தென்னார்காடு மாவட்டம். இங்கே ஒரு கல்வி ஸ்தாபனம் சிறப்பாக வளர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவர்கள் மனதில் மிகுந்த ஆழமாக பதிந்ததால் பள்ளி நன்றாக உருவாகியது. அன்பும் சேவையும் என்பதை அடிப்படையாக கொண்ட நிறுவனம் சேவா மந்திர். இன்றும் இங்கே அடித்தட்டு மக்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு சிறப்பான கல்வி, வாழ்க்கை முறையிலான ஒரு கல்வி, அவருடைய எதிர்காலம் சிறப்பதற்கான ஒரு கல்வி என்ற முறையில் அன்பு, ஒற்றுமை, எளிமை என்ற கொள்கைகளின் அடிப்படையில் பள்ளி இயங்கி வருகின்றது.
இங்கே கிரியா பாபாஜி கோவில் என்கிற பெயரில் பாபாஜிக்கான ஆலயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பாபாஜியின் சீடர் ராமையா என்பவர் இந்த ஆலயத்தை உருவாக்கி இருக்கிறார். யோகி ராமையா அவர்கள் சென்னை மயிலாப்பூரில் 1952ஆம் ஆண்டில் கிரியா பாபாஜி யோக சங்கம் என்ற அமைப்பை நிறுவியவர் என்பதும், அவர் அமெரிக்காவில் யோக பயிற்சி நிலையங்களை ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதும் கூடுதல் தகவல்களாக நமக்கு கிடைத்தன. பாபாஜி இந்த பரங்கிப்பேட்டையில்தான் அவதரித்தார் என்று சொல்லப்படுவதன் பின்னணியில்தான் இந்த ஆலயம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது.
இது அவருடைய அவதார தலம், பிறந்த இடம் அது. பாபாஜியோடைய தந்தை வந்து இங்கே உள்ள முத்துக்குமாரசாமி கோயிலுடைய அர்ச்சகராக இருந்தவர். கிபி 203 வந்து பிறந்தவர் பாபாஜி அவர்கள். அவர் இப்போ வந்து பத்ரிநாத்தில் வந்து இவர் வந்து சொரூப சாந்தி நிலை அடைந்து அங்கே வந்து இன்றும் இருந்து வருவதாக சொல்லப்படுகின்றது. இங்கே அமைந்துள்ள இந்த ஆலயம் வந்து அவருடைய சீடர் ராமையா என்பவரால் 1975ஆம் ஆண்டில் வந்து கட்டப்பட்ட ஒரு கோயிலில் தான் நம்ம இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். யோகானந்த பரமஹம்சர் என்பவருடைய எழுதிய யோகியின் சுயசரிதை என்ற நூலை வந்து படித்து பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பாபாஜியை வந்து பின்பற்றி வராங்க. அந்த அடிப்படையில் தான் நடிகர் ரஜினிகாந்த் கூட பார்த்திங்கன்னா பாபாஜியோடைய குருவாக ஏற்றுக்கொண்டு பத்ரிநாத்தில் பாபாஜி தவம் செய்த அந்த குகையில் வந்து இன்றும் வந்து அவர் வந்து தவம் செஞ்சுட்டு வர்றதை நம்ம வந்து அறிய முடிகின்றது.
பரங்கிப்பேட்டையின் அடுத்த சிறப்பாக இங்கு அமைந்திருக்கும் மிக பழமையான தர்கா சொல்லப்படுகிறது. பரங்கிப்பேட்டை பகுதியில் இஸ்லாமியர்கள் கணிசமாக வாழ்ந்து வரும் நிலையில் 300க்கும் மேற்பட்ட மகான்கள் இந்த பகுதியில் அடக்கமாகி இருக்கிறார்கள் என்றும், இந்த தர்காவில் நபிகள் நாயகம் அவர்களின் நேரடி சீடர் அடக்கமாகி இருக்கிறார் என்றும் கூறுகிறார்கள்.
parangipettai யில் மொத்தம் 360க்கு மேற்பட்ட மகான்கள் வந்து அடக்கமாகி அவருடைய அடக்கம் செய்யப்பட்ட அந்த தர்காக்கள் வந்து இங்கே இருக்கிறதா சொல்லப்படுகின்றது. வேறு எங்கேயுமே இந்த அளவுக்கு வந்து அதிகமான எண்ணிக்கையில் தர்காக்கள் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த தர்கா வந்து நபிகள் நாயகத்துடைய சீடர் அவருடைய வந்து உக்காஷ் அலி என்பவருடைய அவருடைய தர்காவில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். இதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மதங்களை கடந்து இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவளை தியானிப்பது மூலயமா பல பலன்களை பெறுவதாக சொல்லப்படுகின்றது.
இப்படி பரங்கிப்பேட்டை பற்றி பல தகவல்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. பல்வேறு வரலாற்று நிகழ்வுகள் சூழ்ந்த ஒரு ஆச்சரிய இடமாகவே பரங்கிப்பேட்டை விளங்குகிறது.